ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியாயத்தையும் நேர்மையையும் விரும்பும் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவானின் அருளால் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளையும் பெற முடியும். ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை உச்சரிப்பது திருப்பதி ஏழுமலையான் அருளை பெற்றுத்தரும். மகாலட்சுமி தாயார் மற்றும் பெருமாளின் பரிபூர்ண அருளும் துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். நீங்கள் நியாயத்தையும் நேர்மையையும் அமைதியான குணத்தையும் சிறந்த படைப்பாற்றலையும் கொண்டவர்கள். ஒரு முடிவெடுத்தால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். வழிபாடும் பரிகாரமும். மகாலட்சுமி வழிபாடு. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனின் அருளை பெற மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் மனமாற வழிபடுங்கள். வீட்டில் பூஜை அறையிலேயோ அல்லது ஆலயத்திலேயோ தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்தது. பெருமாள் வழிபாடு. புரட்டாசி மாதத்தின் சிறப்பை கருதி முடிந்தால் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமியின் அருளையும் சனி பகவானின் அருளையும் பெறலாம். உடல் ஆரோக்கியம், பண சிக்கல்கள் போன்றவற்றிலிருந்து விடுபட அருகிலுள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு சென்று தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் வழிபடுவது நல்லது. சாதகமான அம்சங்கள். கஷ்டங்கள் நீங்கும். கடந்த 2.5 ஆண்டுகளாக நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள், தொந்தரவுகள் அனைத்தும் இந்த மாதத்தில் விலகப் போகின்றன. வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் வரப்போகிறது. பெரிய பிரச்சனைகளிலிருந்து சுலபமாக தப்பித்து வர போகிறீர்கள். பாக்கிய குருவின் பார்வை இந்த மாதம் உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் பிரச்சனைகள் உங்களை நெருங்காமல் குரு பகவான் பாதுகாப்பார். அந்தஸ்தும் உயரும். நீண்ட நாள் முயற்சிகள். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த முயற்சிகள் கூட இப்போது வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பாதகமான விளைவுகள். மாதத்தின் இறுதி காலகட்டத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டும். அதிகமான கடன் வாங்கவே வேண்டாம். சிறிய அளவிலான கடன் பரவாயில்லை. முதலீடு. வியாபாரத்தில் பெரிய முதலீடு செய்வதை தள்ளி போடுவது நல்லது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய வீட்டு விஷயங்களை அனாவசியமாக யாருடனும் வெளியில் சொல்லாதீர்கள். நண்பர்கள் மற்றும் மற்றவர்களிடம் பழகும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அவசர முடிவு. செவ்வாய் சஞ்சாரம் இருப்பதால் எந்த ஒரு முடிவையும் எடுத்தோமோ கவிழ்த்தோமோ என்று அவசரமாக எடுக்காதீர்கள்.
அப்படி செய்தால் பொருளாதார நெருக்கடியும் தொழிலில் பிரச்சனையும் உண்டாகலாம். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். சித்திரை 3, 4 பாதங்கள். நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வதால் செயல்களில் வேகம் இருக்கும். வேகமாக முடிவெடுப்பதை தவிர்த்தால் பொருளாதாரத்தில் நெருக்கடி வராது. லாபஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகனின் சஞ்சாரம் இருப்பதால் பணவரவு சீராக முன்னேற்றம் அடையும். நடக்க வேண்டிய வேலைகள் தடையில்லாமல் நடக்கும். அரசியலில் பொறுப்பு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். சுவாதி, நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்ட நீங்கள் இந்த மாதம் கவனமாக.